வணக்கம் மக்களே. நம்மளுடைய சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க எந்த மாதிரியான உணவுகள் முக்கியம் அப்படின்றத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து நம்மளுடைய உறுப்புகளில், நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் ஒரு முக்கியமான உறுப்பு அப்படின்னா சிறுநீரகம். ஸோ வந்து சிறுநீரை வந்து வெளியேற்ற ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக வந்து சிறுநீரகம் வந்து இருக்குது. அந்த சிறுநீரகங்கள் நம்மளுடைய உடலில் வந்து எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களெல்லாம் செய்யுது அப்படின்னா கெட்ட நச்சுகளையும் எல்லாத்தையும் வந்து வெளியேற்ற ரொம்ப பயன்படுது. ஸோ சிறுநீரகங்கள் நம்மளுடைய உடலில் மிக முக்கியமான உறுப்பு. சிறுநீரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தை வடிகட்டி அதுலேருந்து கழிவுகளை பிரித்து சிறுநீர் வழியாக வெளியேற்றுவதனால தான் நம்மளை ஆரோக்கியமாக இருக்க முடியுது. அவ்வாறு வந்து என்னென்ன வேலையை செய்து எதெல்லாம் நம்ம வந்து சாப்பிட்டா சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படின்றத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ வந்து உடல் எடை குறைவு, பசியின்மை, கணுக்கால் வீக்கம், கால் வீக்கம், கை வீக்கம், சோர்வு, சிறுநீரில் ரத்தம் வடிதல் மாதிரி நிறைய பிரச்சனைகள் மனிதர்களுக்கு ஏற்படுது. அதெல்லாம் தடுக்க ஈஸியான டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டு வச்சுக்கோங்க. ஸோ முதல் விஷயம் வெங்காயம். ஸோ சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் சோடியம் குறைவாக உள்ள வெங்காயத்தை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் சொல்லலை, நிபுணர்கள் சொல்கிறாங்க. அவர்களுடைய உணவுகளை வந்து பார்த்திங்கன்னா உப்பை தவிர்த்து விட்டு அதற்கு பதிலாக வெங்காயத்தை பயன்படுத்துங்க. சிறுநீரக நோயாளிகள் வந்து பார்த்திங்கன்னா உப்பை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தத்தை குறைக்கும், சிறுநீர் வந்து பாதையை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. எனவே தாராளமாக நீங்கள் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு. சிறுநீரக நோயாளிகள் வந்து பார்த்திங்கன்னா சமையலில் உப்புக்கு பதிலாக பூண்டை பயன்படுத்த வேண்டும். பூண்டு வந்து உணவில் வந்து பார்த்திங்கன்னா சுவையை அதிகரிப்பது மட்டுமல்ல, உங்களுடைய உடலுக்கு பல ஊட்டச்சத்தையும் வந்து வழங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பூண்டில் சோடியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் குறைவாக இருக்குது. இது சிறுநீரக நோயாளிகளுக்கு மிகவும் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பூண்டு வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்துது, சிறுநீரகத்தில் உள்ள தேவையற்ற கழிவுகளை வெளியேற்ற பூண்டு வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பச்சையாகவோ அல்லது பாத்திரங்களில் போட்டு வந்து வதக்கியோ சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஸோ பூண்டில் இருக்கக்கூடிய மேங்கனீஸு, வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் ஆகியவை சிறுநீரக ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர். சிறுநீரக நோயாளிகளுக்கு சூப்பர் உணவாக என்ன இருக்குது அப்படின்னா காலிஃப்ளவர் செயல்படுது. ஸோ கொழுப்பு வீக்கம் மற்றும் ஆக்சிஜன் ஏற்றம் குறைப்பதன் மூலம் சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க வந்து உதவுது. சோடியம் மற்றும் பொட்டாசியம் வந்து உடலில் அதிகமாக இருப்பதனால அதிக நீர் வந்து சிறுநீரகங்களுக்குள் நிலைஞ்சு அவற்றின் செயல்பாட்டை வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா சோடியம் மற்றும் பொட்டாசியம் குறைவாக இருக்குது. இது உங்களுடைய உடலில் நீரளவை பராமரிக்க உதவுது. காலிஃப்ளவரில் புரதம் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்குது. இது உங்களுடைய உடலில் உள்ள நச்சுகளை எதிர்த்து போராடுது. காலிஃப்ளவர் வந்து உடலுக்கான ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் ஸ்ட்ராபெரி. ஸோ ஸ்ட்ராபெரியில் வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் நிறைஞ்சிருக்கு.
இவை வந்து செரிமான அமைப்பை மேம்படுத்தவும் ஸ்ட்ராபெரியில் இருக்கக்கூடிய மேங்கனீஸு மற்றும் பொட்டாசியம் சிறுநீரகங்கள் சிறப்பாக செயல்படவும் வந்து உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு ஸ்ட்ராபெரியில் ஏராளமான நன்மைகளும் வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ். ஓட்ஸில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து பீட்டா குளுக்கோன் என்ற நீரில் கரையக்கூடிய நார் சத்து இருக்குது. ஓட்ஸ் வந்து சிறுநீரக கற்கள் வந்து அபாயத்தை குறைக்குது. காலை உணவாக அவற்றை சாப்பிட்றது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து உங்களுடைய உடல் எடை குறைய நிறையவே வந்து உணவுகளை நீங்கள் எடுத்துக்குவீங்க. அதில் வந்து ஓட்ஸும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கேப்சிகம். சிறுநீரக நோயாளிகளுக்கு ரெட் கேப்சிகம் ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிவப்பு கேப்சிகத்தில் பொட்டாசியம் குறைவாக இருக்குது. சிறுநீரகத்தை வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த ரெட் கேப்சிகம் வந்து பார்த்திங்கன்னா vitamin C, vitamin A, vitamin B six, folic அமிலம் மற்றும் நார் சக்தி இதெல்லாம் வந்து கொண்டு இருக்கு. இவை சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்பிள். ஸோ ஆப்பிளை தினசரி சாப்பிட்டு வருவதனால உடல்நல கோளாறுகளை வந்து பார்த்திங்கன்னா வராமல் பாதுகாத்துக்கலாம். ஸோ உங்களுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக பாதுகாத்துக்க நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் பெருமளவில் வந்து பயன்படுது. ஸோ சிறுநீரக பிரச்சனை வராமல் இருக்க என்னெல்லாம் நாம் பண்ணலாம், எதெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதை பண்ணுறது.